அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய கர்மாதிபதியாக கருதக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்துவதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் ஒரு வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் சூரியன் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலம் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாகவே அள்ளி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சகாயமானவராக செயல்படுகிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே முதன்மை கிரகமாகவும் மூலமாகவும் பார்க்கப்படுகிறார். மற்ற கிரகங்களின் இயக்கம் சூரியன் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிகாரத்தை செலுத்தக்கூடிய கிரகமாகவும் ஆளுமை பெற்ற கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல நோய் நொடியற்ற ஆரோக்கியமான உடல்நிலையை பெற வேண்டும் என்றாலும் சூரியனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்று என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அவர். இந்த வேளையில் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை கேதுவுடன் இணைந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் பார்ப்பதால் அலைச்சல் சிரமம் உறுதியாக விலகுவதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாகவே வருகிறது என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்திருக்கிறார். கேதுவை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க சூரியன். அதே சமயம் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கும் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தவிடுபடியாவதோடு நன்மையை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களின் இயக்கத்தையும் ஆற்றலையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை சூரியனிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கேதுவினால் ஏற்படக்கூடிய சிரமங்களை அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நேர் எதிராக நின்று சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக இந்த வேளையில் மாற்றி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது கேதுவிற்கு பகை கிரகமாக இருப்பதோடு கோல்சார விதியின் அடிப்படையில் கேதுவால் சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அதீத பலத்துடன் வலம் வருவதால் அவரை ஆளுமை செலுத்தக்கூடிய அளவிற்கு அதிகாரம் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். கேது, ராகு மற்ற கிரகங்களின் இயக்கத்தை பாதித்தாலும் கூட சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தன்மை ஜோதிடத்தின்படி மட்டுமல்ல, இயற்கையாகவே இந்த தன்மையானது வெளிப்படுகிறது. ஏனென்றால் பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்ட கிரகமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது. பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவும் அதே சமயம் சூரியனின் வாகனம் என்று அழைக்கக்கூடிய குதிரையும் பார்க்கப்படுகிறது. குதிரை ஏழு குதிரை பூட்டிய ரத வாகனமாக சூரியனின் வாகனம் பார்க்கப்படுகிறது. இதில் இயற்கையாகவே பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்து பாம்புவின் விஷத்திலிருந்துதான் தயாரிக்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருப்போம். விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும், முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நமது காலில் முள் குத்திவிட்டால் அந்த முள்ளை எடுப்பதற்கு அதைவிட கடினமான உலோகத்தை பயன்படுத்தி, அதுவும் முள்ளாக இருக்கக்கூடிய உலோகத்தை பயன்படுத்தி தான் எடுக்க முடியும். அதனால் தான் முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்று சொல்வார்கள். அதாவது பாம்புவின் விஷமானது ஒருவரை தீண்டிவிட்டதற்கு பிறகு அந்த விஷம் உடலில் பரவி அவர் மரணிக்கும் சூழல் கூட உருவாகலாம். ஆனால் அதை தடுக்கக்கூடிய வகையில் பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்தானது அந்த விஷத்தில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்புவை பிடித்து அதனுடைய விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை குதிரைக்கு தான் செலுத்துவார்கள். குதிரைக்கு செலுத்தும் போது குதிரையின் உடலில் எதிர்ப்பாற்றல் நிறைய இருக்கும். அந்த எதிர்ப்பாற்றல் காரணமாக செலுத்திய விஷத்திற்கு எதிர்ப்பாற்றலை சூ குதிரை உற்பத்தி செய்யும். அப்படி உற்பத்தி செய்த எதிர்ப்பாற்றல் இரத்தத்தில் கலந்திருக்கும். அப்படி கலந்திருக்கக்கூடிய இரத்தத்தின் சிறு அளவை பிரித்தெடுத்து அதிலிருந்து தான் பாம்புவின் விஷத்திற்கு தேவையான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். இப்படி பாம்புவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ராகு மற்றும் கேதுவும் அதே சமயம் சூரியனின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய குதிரையும் இயற்கையாகவே குதிரைக்கு மிக பெரிய அளவில் ஆற்றல் கேதுவின் இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அதிலும் ஒரு குதிரை அல்ல, ஏழு குதிரையின் சக்தி சூரியனின் அருளால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவேதான் கேதுவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் மிகவும் நன்மை நிறைந்த விஷயமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பார்க்கக்கூடிய விஷயம் முதன்மையாக இருப்பது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதி உறுதியாகவே புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், தொழில் ரீதியாக லாபத்தை உயர்த்துதல் போன்ற அனைத்து வகையான பணிகளையும் இந்த தருணத்தில் திறன்படவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் விரைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார் சூரியன். எனவே அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய வகையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிறைவாக தானாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. நம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் கிடைப்பதால் பெயர் புகழ் அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மை பல விஷயங்களில் நிறைவாகவே இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அரசு சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிதாக குடும்ப அட்டை விண்ணப்பித்திருத்தல், வாக்காளர் அட்டை விண்ணப்பித்தல், கட்டிட அனுமதிக்காக விண்ணப்பித்தல், மானியத்திற்காக விண்ணப்பித்தல், தொழில் துவங்குவதற்காக விண்ணப்பித்தல் என எந்த விதமான பணியாக இருந்தாலும் அரசு சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் உறுதியாகவே காரிய வெற்றியை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியன் மற்றும் லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் நாதரான செவ்வாய் என பல கிரகநிலைகளின் அமைப்பால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் பண வரவை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுடைய திறமையை மேம்படுத்தி விருச்சக ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் திருமணம், உத்தரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு.
உஷ்ண கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் ஆட்சி பலம் பெற்று பத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை தாமதங்களை நிச்சயமாக தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் கம்பீரமாகவும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையில் கர்மத்தை வெளிப்படுத்துகிறார் சூரியன். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய கிளை துவங்குதல், புதிதாக பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் நிறைவாக உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூட போகிறது. வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய யோகமும் விரைவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல அற்புதமான வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்திருக்கின்றன என்றால், தொழில் ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சில சிக்கல் வரலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். குறிப்பாக முன்கோபத்தையும் கோபத்தையும் தவிர்க்க வேண்டும். அதீத கோபம் வருவதால் அவசரப்பட்டு முடிவெடுப்பதாலும் சில சிக்கல்கள் உருவாகலாம். அதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தனிச்சையாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே தான் தோன்றித்தனமாக தனிச்சையாக செயல்படுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தோரணையில் பணிகளை செய்தல் போன்றவற்றிலும் நல்ல விஷயம் முடிவு கிடைக்கக்கூடியவையாக அமையாது. எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வேளையில் சிரிக்காமல் இலக்கை மட்டும் நோக்கி பயணிப்பதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. ஏனென்றால் சிரிக்காமல் கடுகடு சிடுசிடு என்று பணிகளை மேற்கொள்வதால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். அது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்று பிடிவாத குணத்துடன் இருப்பதை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்ப்பது உறுதியாகவே நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் செயல்பட்டால் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உறுதியாகவே அற்புதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சூரியனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சூரியனின் அருளால் நிறைந்த நன்மையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.